Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம ஐப்பசி மாத பௌர்ணமி சிவபெருமானின் அன்னாபிஷேகம் தரிசனம் செய்தால் கோடி லிங்கத்தை தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். வீட்டில் அன்னாபிஷேகம் செய்வது எப்படி அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அப்படின்றது சிவனுக்கு ரொம்பவே விசேஷமானது. அன்னைக்கு அனைத்து சிவாலயங்களிலும் சிவபெருமானுக்கு அந்த அன்னாபிஷேகம் அப்படின்றது நடைபெறும். அன்றைய தினம் நம்ம சிவபெருமானை தரிசித்தோம் அப்படின்னா கோடி லிங்கங்களை தரிசித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஒரு அரிசியிலுமே அந்த லிங்க தரிசனமாக சிவபெருமான் காட்சியளிப்பார் அப்படின்றது ஐதீகம். மேலும் இந்த அன்னாபிஷேக பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா பெரும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும், குழந்தை பேரு கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம்தான். இப்போ இந்த அன்னாபிஷேகத்துக்கு கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே உங்க கையால சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அது எப்படி அப்படின்றத பற்றிலாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு ஆண்டுதோறும் இந்த ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் அன்னாபிஷேகம் செய்வது அப்படின்றது காலம் காலமாக நடந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி வருகின்றது. அன்றைய தினம் அனைத்து சிவன் ஆலயங்கள்லையுமே அந்த அன்னாபிஷேகம் நடைபெறும். இந்த அன்னாபிஷேகம் அப்படின்றது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்திற்கும், மனிதர்கள் முதல் அந்த புழு பூச்சிகள் வரை அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். அதை குறிப்பிடுகின்ற வகையில்தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் அப்படின்றது நடைபெறுகின்றது. இந்த அன்னாபிஷேகம் அப்படின்றது நெய், அரிசி, பால், தயிர், தேன் போன்றவைகள் கலந்து வேக வைத்த அன்னத்தை அந்த லிங்கத்தின் மேல் அபிஷேகமாக அவங்க அலங்காரம் செய்து பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சு அன்னைக்கு படைப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுவதுமே அது சிவபெருமானின் திருமேனியில் இருக்கும். அந்த தரிசனத்தை நம்ம பார்த்துட்டோம், நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய அந்த சிவ தரிசனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அன்னாபிஷேக தரிசனம் தான். அதை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்க அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் அடுத்தடுத்த பரம்பரைகளுக்கும் அந்த உணவிற்கு, அந்த அன்னத்திற்கு எந்த ஒரு குறையும் வராது. அதனால நீங்க ஒரு அன்னாபிஷேகத்தை தரிசனம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த தலைமுறைகளும் அது பலனடையும் அப்படின்றதான் இதனுடைய பொருள். அதனால கண்டிப்பா இந்த அற்புதமான நாளை மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்சவங்க சிவனுக்கு அந்த அன்னத்தை அரிசி, பச்சரிசியை தானமாக சிவன் கோவில்களுக்கு கொடுங்க.
வேறு என்னென்ன காய்கறிகள், பருப்பு எல்லாமே அன்னைக்கு வந்து கொடுக்கலாம். இந்த அற்புதமான நாளில் பக்கத்தில் எந்த ஒரு சிவன் சின்ன கோவிலாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த அன்னாபிஷேகம் நடைபெறும். அங்கே போய் சிவனை அந்த அன்னாபிஷேக அன்னலிங்கமாக நீங்கள் தரிசனம் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு கோடான கோடி பலன்களும் நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பிரசாதத்தை வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட மறக்காதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொடுங்கள். அந்த பிரசாதத்தை நம்ம கையில் கிடைக்கிறதே ஒரு பெரும் பாக்கியமாக அது வந்து சொல்லப்படுகின்றது. இந்த குழந்தை பேர் இல்லாதவர்கள், வீட்டில் வந்து பிரச்சனை இருக்கிறவங்களாம் இதை வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து எல்லாவற்றையுமே உங்களுக்கு வந்து தீர்த்து வைப்பார், குழந்தை பேற்றை கொடுப்பார் சிவபெருமான். குறிப்பாக இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாளில் திருவண்ணாமலையில் நீங்கள் கிரிவலம் வந்து அஷ்டலிங்கங்களையும் தரிசித்து அண்ணாமலையாரையும் தரிசிக்கும் பொழுது எப்பேற்பட்ட பாவங்களும் நீங்கி கண்டிப்பாக முக்தி கிடைக்கும். இந்த அன்னாபிஷேக அந்த அலங்காரத்தை பார்ப்பவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக இந்த அன்னாபிஷேகத்தன்னைக்கு கோவிலுக்கு, சிவன் கோவிலுக்கு போக மறக்காதீங்க. அந்த கோடி லிங்கங்களை நம்ம வந்து கண்ணார ஒரே நேரத்தில் பார்க்கவே முடியாது. இந்த அன்னாபிஷேகத்தன்று சிவனை வழிபட்டு நீங்கள் கோடி லிங்கங்களை தரிசித்த பலனை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போ கோவிலுக்கு போக முடியாதவங்க, எல்லாராலையுமே இந்த கோவிலுக்கு போக முடியாது, சிவன் கோவிலுக்கு அவங்க ஊரில் வந்து சிவன் கோவிலே இல்லாமல் இருக்கலாம். அவங்களாம் என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கண்டிப்பாக அந்த ஒரு சின்ன லிங்கமாவது நீங்கள் வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சிவபெருமான் படம் ஏதாச்சும் வந்து வச்சுருப்பீங்க. அதற்கு வந்து நீங்கள் தாராளமாக அன்னாபிஷேகம் வந்து செய்யலாம். இப்போ லிங்கம் சின்னதாக இருந்துச்சுன்னா தண்ணீரால் ஃபஸ்ட்டு அதுக்கு அபிஷேகம் செய்யுங்க. அப்புறம் பசும் பாலால் அபிஷேகம் செய்து அந்த சுத்தமான பச்சரிசி சாதத்தை வடித்து தான் நம்ம வந்து சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும். புழுங்கல் அரிசியில் செய்யக்கூடாது. அந்த பச்சரிசி சாதத்தை வடித்து நல்லா ஆற வச்சுட்டு அந்த லிங்கம் மேலே அப்படியே நீங்கள் வந்து பிடிச்சி வச்சுருங்க. அதை வச்சுட்டு ஒரு தீபம் வந்து ஏற்றி நம்ம வந்து வழிபாடு செய்யணும். நெய் தீபமாக ஏற்றுவது சிறப்பு. அப்படி இல்லைன்னா 5 அகல் விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்றலாம். 5 நெய் விளக்கு ஏற்றலாம். 5 தீபம், அந்த பஞ்சபூதங்களையும் குறிக்கக்கூடிய 5 தீபங்களை ஏற்றி சிவபெருமானை அன்றைய தினம் தரிசனம் செய்யலாம். அதை வந்து உடனே வந்து நீங்கள் அந்த அன்னாபிஷேகத்தை எடுக்கக்கூடாது. ஒரு 2 மணி நேரமாவது அந்த சிவலிங்கத்திற்கு அந்த அன்னம் வந்து இருக்கணும். அதுக்கப்புறமா எடுத்து அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு கண்டிப்பாக ஏதாவது பறவைகள், உயிரினங்களுக்கு அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அன்னைக்கு வந்து உங்கள் கையால் பிரசாதமாக கொடுங்க. ஏன்னா நம்ம சொல்லியிருக்கோம், அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பவர் வந்து சிவபெருமான். அதனால் அந்த பிரசாதம் அவங்களுக்கும் போய் சேர வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லிங்கம் இல்லாதவங்க என்ன செய்யறது அப்படின்னா, சிவபெருமான் ஃபோட்டோ சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த குடும்பத்தோட சிவன், பார்வதி, முருகன், விநாயகரோடு இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக ஒரு இலை போட்டு நீங்கள் அல்லது ஒரு பவுலில் கூட நல்லா சுத்தமான அந்த பச்சரிசி சாதத்தை வச்சு நெய் விட்டு நீங்கள் அதன் முன்பாக வச்சு கூட அந்த பஞ்ச தீபங்களை ஏற்றி நீங்கள் வந்து வழிபடலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்களுக்கு என்னைக்கும் உணவு பஞ்சமே வராது. கோடி கோடி பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கோடி லிங்கங்களை தரிசித்த பலனும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம அப்படின்றத இந்த நாளில் சொல்லுங்க. நீங்கள் வந்து வழிபாடு செய்யாத நிலையில இருந்தாலும் இந்த ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம அப்படின்றத கண்டிப்பாக சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த சிவனை அன்னாபிஷேகமாக தரிசித்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் அந்த லிங்கமாக காட்சி தரக்கூடிய அந்த சிவபெருமானை ஓம் லிங்கேஸ்வராய நமக அப்படின்ற அந்த திருமந்திரத்தையும் சொல்லி நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. கோவிலில் இருந்து நீங்கள் சொன்னாலும் சரி, வீட்டில் இருந்து சொன்னாலும் சரி, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலத்தை தருவார் சிவபெருமான். அதனால் கண்டிப்பாக அந்த அற்புதமான நாளை தவற விடாதீங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.